பட்டினத்தார் செய்கை எனக்கு பிடிக்கல, பாட்டு எனக்கு பிடிக்குது. செய்கை என்ன பாட்டு என்ன? பொண்டாட்டி தப்பா இருந்தால் ஏன் விட்டு ஓடுவ? புள்ள ஓட்ட நீ ஏன் விட்டு ஓடுவ? சொத்து என்ன பஞ்சு உன்ன? தங்கம் என்ன பஞ்சு உன்ன? தங்கம் முத்து பாவலம் சாப்பிட முடியாது. இது கூட தெரியாம நீ வாழ்ந்துங்கிற கேட்கணுமா கேட்கக்கூடாதா? பிறந்த இடம் நோக்குதே பேதை நெஞ்சம், கறந்த இடம் நோக்குதே கண். என்னவா? பிறந்த இடம் தேடுதே பேதை நெஞ்சம், கறந்த இடம் நோக்குதே கண். இப்போ பேதை என்றவன் பிறந்த இடத்த கண்டுக்காம இருக்கணும், கறந்த இடத்த என்ன பண்ண முடியாது, பார்க்கக்கூடாது. சரியா அந்த வரி? சரியாயா? எங்கள் அப்பா அந்த வரியை ஃபஸ்ட்டு சரின்னு நின்று இருந்தாருன்னா நான் பிறந்திருப்பேனா? இப்போ பட்டினத்தார் சரியா தப்பா? சில வரிகள் எனக்கு பிடிக்கல, தப்பு என்ன சொல்லலாமா சொல்லக்கூடாதா? 100% இப்போ நான் வாழைப்பழத்தை சாப்பிட முடியும்? உரிச்சிட்டு தானே சாப்பிட்ணா. உரிச்சிட்டு கொடுக்குறேன் சாப்பிடுன்றேன், உரிச்சி வார கொடுக்குறேன் சாப்பிட மாட்டேன்ற நாய் உனக்கு இன்னும் உரிச்சி எப்படி கொடுக்குதுன்னு கேட்குறேன் நான் உனக்கு. இப்போ பட்டினத்தார் சரியா தப்பா? அது அவருக்கு, எனக்கு தேவையில்லை. அவர் சரியாக இருந்தாலும் தப்பாக இருந்தாலும் யாருக்கு தேவையில்லை. இப்போ நான் சரியாக ஒன்றா என்ன பண்ணணும்? எதை கொடுத்தாலும் உரிச்சி சாப்பிட வேண்டியது உரிச்சி சாப்பிடணும், முழுசாக சாப்பிட வேண்டியது முழுசாக சாப்பிடணும். அதானே என் வேலை, அதானே எனக்கு வேலை. யார் சொன்னாலும் என்ன பண்ணணும்? எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் ஏதுக்கு சொன்னாந்தாலே நானே சொன்னாலும் கேட்டுக்காதன்னு தானே அதுக்கு அர்த்தம். குணம் நாடி குற்றமும் நாடி மிகை நாடி மிக்க கொள்ளல். ஏன் அப்படி சொன்னா? ரெண்டும் தான் இருக்கும் மனுஷங்கிட்ட, குணமும் இருக்கும் குற்றமும் இருக்கும். எது அதிகமாகுதோ பார்த்து என்ன பண்ணேன், கொஞ்சம் பார்த்து செய்ப்பா, அப்படி தானே. இப்போ பட்டினத்தார் எப்போ பார்த்தாலும் பட்டினத்தார் வாழ்க, அதுக்காக வந்தேன் நான், அதுக்கடை வந்தேன். சிவயோகி வாழ்கின்றதுக்காக வந்து நீ கிடையவே கிடையாது. அப்படியே சொன்னுக்கு சொல்கிறேன், சிவயோகி நல்ல விஷயம் சொன்னார் எடுத்துக்கோ, கெட்ட விஷயம் சொன்னார் விட்டுரு. நான் சொல்கிறது 100% கேளுன்னா இப்போ நான் சொன்னேன்னா என்ன? முதல்ல என் பேச்சை கேட்காதுன்னே சொன்னேன் நான். நான் மட்டும் தான் உனக்கு சொல்லுங்கிறேன், உன் பேச்சை கேளுன்ட்டு.